Nagore தர்காக்கிட்ட இருந்து நான் உங்களுக்கு இதை போட்டு காட்டுறேன் பாருங்கள். தர்கா குளத்தை சுற்றிலும் தர்கா காம்பவுண்டு சுற்றிலுமே அலங்கார வாசல்ல இருந்து வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். வெளியூர்காரங்க பார்த்துக்கோங்க. இங்கே வரும்போது தர்கா கிட்ட இப்படி தான் எல்லாம் குழி பறித்து வச்சுருக்குது. எப்போ மூடுவாங்கன்னு தெரில. இது ஒரு வாரமாக இது மாதிரி திறந்து போட்டு வச்சு கிடக்குது. சரியா? இது நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருங்க. பார்க்கிங்லாம் எங்கே இடம்னு பார்த்து தூரமாகவே தூரமாகவே நீங்கள் பார்க்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி திறந்து போட்டிருக்குது. இது ரெண்டு ஒரு நாளையில் வேலை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். எப்போ முடியும்னு தெரில. பத்து நாளாக இது மாதிரி திறந்து வச்சுருக்குறாங்க. பொது ஜனங்களுக்கு இடையே முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸில் இவ்வளோ இவ்வளோ நாள் திறந்து வச்சுருக்கிறது அவ்வளோ நல்லதாக எனக்கு தெரியல. நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். தர்கா குளம் தெரியுதா? அந்த தர்கா குளம் பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ ஆழமாக போட்டு எவ்வளோ ஆழமாக திறந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் தர்கா குளத்தை சுற்றிலுமே சீக்கிரம் மூடுனாங்கன்னா கொஞ்சம் நல்லா அப்படியே திறந்து வச்சுருக்காங்க இதை. அது அந்த முனையில் காட்டுறேன் பாருங்கள். முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸில் அந்த முனையில் நல்லாவே திறந்து போட்டு வச்சுருக்குது. ஒரு மயக்கம் போட்டு வர்றவங்க அது நல்லா கார்னரில் ஆக மூலையில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு சந்த முச்சந்தியில் வந்து சின்ன முச்சந்தி தான். அதில் நம்ம லேடிஸ் நடந்து போகிறதே கஷ்டமாக இருக்குது. அதில் திறந்து போட்டு வச்சுருக்குது. ரொம்ப நாளாக திறந்து வச்சுருக்குறாங்க. அண்டு சின்ன பிள்ளைங்கெல்லாம் ஒரு பாலம் சொட்டுக்கோன்னு பலகை, அது நல்ல ஒரு பெருசாக பலகை கூட போடலாம். அதையெல்லாம் போடாமல் சும்மா நொடியிற மாதிரி இருக்க ஒரு பலகை, அந்த பலகையை போட்டு வச்சுருக்குறாங்க. இது இப்போ இது இவங்க ரெண்டு ஒரு நாளில் முடித்தாலுமே பதினஞ்சாந்தேதி மழை வரும்னு சொல்லிட்டு சொல்லுது universe. அவங்க முடிக்கிறது தான் எப்போ மழை பெய்யுங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. இவங்க அப்பப்போ முடிச்சிருந்தாங்கன்னா காஞ்சிருக்கும். இப்படி தான் பொது சொத்து வந்து வீணாகிறதுக்கு காரணம். அரசு வந்து வேலை செய்கிறதா நினச்சிக்கிட்டு செய்வாங்க. இவங்க முடிப்பாக. இவ்வளோ நாள் திறந்து போட்டு வச்சுருந்து கரெக்டாக முடிப்பாங்க. மழை பெஞ்சு எல்லாத்தையும் கரைச்சிரும். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கு குறைஞ்சிரும். அப்போ மழை பெஞ்ச உடனே அதுவும் ஒழுங்கான கலவை போட்டிருக்க மாட்டாங்க. கான்ட்ராக்டில் போடுறவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே இவங்க கொண்டு வந்து வண்டி, ஸ்கூட்டி, காரு எல்லாம் அது மேலே நிறுத்துகிறப்போ அது சீக்கிரமாக வீணாக போயிடும். அந்த சாக சாக்கடை மூடுறது கூட உங்களுக்கு அதை நான் காட்டலான்னு தான் பண்ணினேன். நாகை நகராட்சியில் உள்ள பொறுப்புன்னு நினைக்கிறேன். இது யார் பொறுப்புன்னு தெரில. இப்படி திறந்து கிடக்குது. வெளியூர்காரங்க வரப்போ பார்த்து வாங்க. ஏன்னா வெளியூர்காரங்க திடீர்னு கிளம்பி வரும்போது இந்த இடத்துல நல்லா இருக்குன்னு வரு வருவீங்க. நைட்டில் இந்த வெளிச்சம் கூட இல்லைன்றாங்க. இப்போ இந்த ஏபிடி பேலஸோட வெளிச்சம் தான் இங்கே இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தை காணா. அந்த பாலத்தோட வெளிச்சத்தில் தான் பாருங்கள் எப்படி நடந்து வரா பாருங்க ஒருத்தர். தெரியுதா? எனக்கு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு நடந்து வராங்க. முடியுண்டல்ல, ரொம்ப ஸ்லோவாக நடந்து வராங்க பார்த்து பார்த்துட்டு. பாருங்கள், இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். இதில் பாருங்கள், இந்த இடம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். தெரியுதா? அந்த நடந்து வருது பாருங்கள்.
ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க பள்ளி விட்டு வரும்போது பயப்படுறாங்க பிள்ளைங்க. பள்ளி விட்டு வர பிள்ளைங்க முகத்தை காட்டக்கூடாதுங்கிறதுனால தான் நான் இப்படி போடுறேன். பள்ளி விட்டு பிள்ளைங்கெல்லாம் வருவாங்க, இதில் வர பயப்படுறாங்க. பாருங்கள், எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்த பிள்ளைங்க வந்து வரத்துக்கு பயப்படுது. ஒரு ரெண்டு பெரிய பலகையாக, நல்லா நொடியாத பலகையாக, நாலு பலகை காமாட்டு வாசலில் போட்டிருக்காங்க பாருங்கள். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு பலகை போட்டிருந்தாங்கன்னா கூட பரவாயில்லை. ஒரு பத்து மூங்கில போட்டு ரெண்டு பலகை போட்டிருந்தாங்கன்னா இவ்வளோ இது வராது. இப்படி பத்து நாளாக இதை திறந்து கிடக்குது. டூரிஸ்ட் பிளேஸில் டூரிஸ்ட் பிளேஸில் இப்படி திறந்துருக்குது. அந்த பக்கம் எந்த ஆட்டோ கிட்ட எதுவுமே போகிறதுக்கும் சிரமம். ஆ பார்த்துக்கிட்டே இருங்க. தென் இது மழை கருக்கெல்லாம் இருக்குது, வானம் தெரியுதா? மழை பெய்தும் போதுங்கிறாங்க. மழை பெய்யுற நேரம் தண்ணி நின்று அது நின்று இதில் அவங்க ரிப்பேர் பண்ணி போட்டு என்ன ஆக போகுதுன்னு தெரில. போட்டதெல்லாம் கரையும். இது எதுக்கு இங்கே இடத்துல வச்சுருக்காங்க? தூக்கி அங்கே வைப்பாங்க போல இருக்குது. அதெல்லாம் இன்னும் சீக்கிரம் இந்த இடத்துங்கள கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சாங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சமயத்தில் இதுலேயும் வந்து ஆம்பளைங்க ஜென்ஸுங்க நின்றுக்கிட்டாங்கன்னா இந்த நடக்கிற இடத்துல நின்றுக்கிறா. தெரியுதா இது எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். இதில் கொஞ்சம் ரொம்ப இந்த பலகை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் ஒரு பத்து மூங்கில வச்சு அங்கே கால் மாட்டு பக்கம் போட்ட மாதிரி கால் மாட்டு வாசலில் போட்டுருக்காங்க பாருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அது கால் மாட்டு வாசலில் போட்டுருக்கிறது நல்லா ஈஸியாக போகிற மாதிரி. சின்ன பிள்ளைங்கெல்லாம் போகிறது பயப்படும். நாங்களாம் கூட பயந்துட்டு சுற்றி சுற்றி தான் வந்துட்டுருக்குறேன். ஒரு பத்து மூங்கில போட்டு அதுக்கு மேலே ரெண்டு பலகை போட்டால் எல்லாருமே ஈஸியாக வந்துடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளாக இருந்தால் பரவாயில்ல, சுற்றி சுற்றி வரலாம். பத்து நாளாக இப்படி தான் இருக்குது. வெளியூர் ஜனங்க இதை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் காட்டுறேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. நான் வந்துக்கிறேன். இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். எப்படி இருக்குது பாருங்கள். இது தெரியுதா? இது பழத்தொட்டி பக்கத்துக்கு உள்ளது. சின்ன பிள்ளைங்க பள்ளி விட்டு வரும்போது பயப்படுறாங்களவ. ஒரு பத்து மூங்கில போட்டு ஸ்ட்ராங் பண்ணி பாலம் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா ஈஸியாக போயிடும். எத்தனை நாள் கழிச்சு முடித்தாலும் பரவாயில்லைண்டு. இது கொஞ்சம் சிரமமாக இருக்குது பொதுமக்களுக்கு. இது டூரிஸ்ட் பிளேஸு, சும்மா பிளேஸ் இல்லை, முக்கியமான பிளேஸு, முக்கியமான பிளேஸ் இது டூரிஸ்ட் பிளேஸு. அதனால தான் முனிசிபாலிட்டி இதை கவனித்து சீக்கிரம் முடித்தா பரவாயில்ல. இது முடிக்கிறதோட மழை வேறு வரும். மழை வந்தால் இவங்க போடுறதெல்லாம் கரைஞ்சி போயிடும். அப்புறம் ஒன்றுமே இருக்காது. அரசாங்கத்துக்கு வெட்டி செலவாகுது இது. எல்லா கடையுமே தொழிலெல்லாம் பாதிக்கப்படுது. எல்லா கடையிலையும் தொழில் பாதிக்கப்படுது. இவங்க பத்து நாளாக அப்படி திறந்து போட்டு வச்சுருக்கிறதுனால பல கடைகள் வந்து சாத்தப்பட்டிருக்குது. தொழிலும் பாதிக்கப்படுது. இவங்க போட்டாலும் போடுறப்ப மழை வந்துச்சுன்னா எல்லாம் கரைஞ்சி போயிடும். எனக்கு அதுதான் கவலை. இப்போது வானிலை இது சொல்லியிருக்காங்க.
வர பதினஞ்சாந்தேதி மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. மழை பெஞ்சா என்ன செய்வாங்க? போடுறதெல்லாம் உடனே கரைஞ்சிரும். எப்படி காயின்னு எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லா கடையும் சாத்தியிருக்கு பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் பத்து நாளாக இந்த கடைங்கெல்லாம் சாத்தி தான் இருக்குது. அங்கே நிறையா சிங்கப்பூர் கடை சைடும் அப்படி தான் சாத்தி தான் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே அலங்கார வாசல் வரைக்கும் இந்த கோலம் தான். ஒரு சைடு நல்லா இருக்கு, ஒரு சைடு எப்படி இருக்குது. வெளியூர் ஜனங்க வராங்கப்பா, பார்த்து வாங்க. இது மழை பெய்கிற மாதிரி இருக்குதுங்கிறதுக்காண்டி தான் இதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கி நான் தர்காவை காட்டலை. இதை பாருங்க, புரியுதா? ஃபுல்லாக நம்ம வந்திருக்கிறோம் இந்த பக்கம்தான். அப்படியே பார்த்துட்டே வாங்க. இவங்க தான் கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இதில் போட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக போட்டிருந்தாங்கன்னா அந்த அந்த தெரு அலிபாஸ் தெரு முனையில் போடுறப்போ பாருங்க, தர்கா கால்மாட்டு பக்கம் இதை ஜியாரத் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உள்ளக்க போகல, இப்படி வெளியே சுற்றிட்டே இப்போ உங்களுக்கு அலங்கார வாசல் காட்ட போகிறேன் இன்றைக்கி நான். தர்கா ரவுலாக்குள்ளே காட்டலை, அப்படியே வாங்க சுற்றிலும் பார்ப்போம். இந்த மாதிரி அந்த அலங்க அலிபாஸ் தெரு முனையில் நம்மளுக்கு இந்த மாதிரி பலகை போட்டு போட்டிருந்தாங்கன்னா ஜனங்க போக வரத்துக்கெல்லாம் வசதியாக இருந்திருக்கும். ஆனால் சும்மா ரெண்டு பலவையை போட்டு ஒரு நொடியுது. அது நம்மளுக்கே பெரியவங்களுக்கே நடக்க பயமாக இருக்குது. சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பத்து நாளாக இதே கதை தான் நடக்குது. ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, முக்கியமான நாலு பேர் இடம், குறுகலான இடம், ஒதுங்கி போகிறதுக்கு வழி இல்லை. அகலமான பலகை போடணும். இது சின்னஜமாவாசனுடைய ரோலா பக்கம். இங்கேருந்து பார்த்தாலும் ஜாரத் கிடைக்கும். சின்னஜமான் வாசல் நேராக தெரியுது பாருங்கள். இந்த கல் விளக்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு, தெரியுதா? வெளியே இருந்தே ஜாரத் பண்ணலாம். சலாம் சொல்லிக்கோங்க. அந்த கல் விளக்கு தெரியுது பாருங்கள் நேராக. இதுதான் சின்னஜமா சொல்லக்கூடிய அடையாளம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரியுது கண்ணுக்கு. பாருங்கள், எல்லா கடையும் சாத்தியிருக்க, பத்து நாளாக சாத்தியிருக்குது கடைங்க. கடை வியாபாரமெல்லாம் பாதிக்கப்படும் இல்லையா? ஒரு முக்கியமான இடத்துல வேலை பார்க்குறவங்க அந்த ஜேசிபி வச்சு நோண்டுறதுக்காக வேண்டி ஒரு நாள் வேஸ்ட்டாக போகுதுன்னு பார்த்து எல்லாத்தையும் பிடிச்சி ஒரே முட்டை நோண்டி போட்டு வச்சுருக்கு.
இதுக்குள்ளெல்லாம் கல்லெல்லாம் தள்ளி விட்டு வச்சிருக்காங்கண்ணா உள்ள.
ஆனால் என்ன இப்போ எப்போ போட்டு முடிப்பாங்கன்னு தெரியல. வெளியூர்காரங்க வந்தீங்கன்னா வாங்கலாம். ஏதோ நோன்பு வருது இல்லையா, ரமலானுக்கு முன்னாடி வரலான்னு வருவீங்க. இந்த சைட்லாம் கடை திறந்துருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாகவே ஒரு சைடு ஃபுல்லாக திறந்துருக்கு, ஒரு சைடு ஃபுல்லாகவே கடைங்க சாத்தியிருக்குது. பார்த்து வாங்க.
எல்லா இடத்தையும் பார்த்தா.
எப்படி ஒசரமா போடுறீங்கன்னு கேட்கணும்.
இல்லை எல்லா வியாபாரிகளுக்கும் பாதிக்குது. இதில் பத்து நாளாக இப்படி தான் இருக்குது, கடைங்க சாத்தியிருக்குது.
அந்த கல்லோட போடுவான்னு பார்த்தா அதுக்கு மேல கட்டை வச்சு போட்டிருக்கான் பாத்தீங்களா?
அவங்க யாருக்கும் திருப்தி இல்லை. இதில் வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரம் நஷ்டப்படுது. இப்போ ஜேசிபி எந்திரம் வந்து இருக்குது. இப்போ தான் நைட்டில் வேலை ப பகலையில் வேலை பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க போடவும் மழை வரவும் கரைஞ்சி ஊற்றவும் சரியாக போயிடும். என்ன எப்படி ஸ்ட்ராங் இருக்கும்? போடுறவங்க டக்குன்னு வெட்டுனோமா போட்டோமா வெய்ய காலத்தில் போட்டோமா முடிச்சோமான்னு இருந்தாங்கன்னா பரவாயில்லை. போட்டுட்டு போட்டு மழை எப்போ பார்த்தாலும் இதே தான் போட்டு திறந்து போட்டுருவாங்க. மழை வந்த வாட்டி எல்லாம் கரைஞ்சி போகும். அந்த நேரத்தில் தான் போடுவாங்க. இது ஒரு வழக்கம். பொது சொத்து வீணாகுது. இதனால் பொதுமக்களுடைய வியாபாரமெல்லாம் பாதிக்குது. டூரிஸ்ட் பிளேஸ் அல்லவா, இதுக்கு தகுந்த மாதிரி உள்ளது செய்யணும். வேலை நடந்துட்டு இருக்குது. இங்கே வெளியூர்காரங்க வரும்போது பார்த்து வாங்க. வெளியூர்காரங்க தர்காக்கு Nagore Dargah வரும்போது பார்த்து வாங்க. ஆனால் மற்ற பக்கம் எல்லா பக்கமும் கடைங்க திறந்துருக்குது. இந்த காம்பவுண்டை சுற்றி மட்டும்தான் இந்த பிரச்சனை. சரியா? இந்த காம்பவுண்டை சுற்றி மட்டும் தான் இந்த பிரச்சனை நடக்குது. மற்ற பக்கம் எல்லா பக்கமும் கடை திறந்து தான் இருக்குது. இதை பார்க்குறவங்களாச்சும் இது முடியிற வரைக்குமாச்சும் அந்த கலிப்பா சாகித்தர் முனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முனையில் ஒரு பத்து மூங்கில போட்டால் அல்லது பல மூங்கில போட்டு அது மேலே பலகை போட்டால் நடக்கிறவங்க லேடிஸு மற்றவங்க எல்லாம் கொஞ்சம் தைரியமாக நடப்பாங்க. அதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா ஒரு வாரமாக நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு அலங்கார வாசல் காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சவங்க லைக் போடுங்க. முக்கியமாக இது வெளியூர்லேருந்து இப்போது ரமதான் கிட்டே வந்துருச்சு. அதனால நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி வருவீங்க. காரில் வரவங்க நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத. நான் வரலாம், காரில் வரலாம். தர்கா கிட்டக்கு வந்து நிற்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். தர்கா விட்டு கொஞ்சம் தூரமாக வந்து நிற்கலாம். நீங்கள் கார் பார்க்கிங் வேணால் இருக்கும், அதில் போய் நிப்பாட்டலாம். நடந்து தான் வரணும். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க என்னான்ட்டு. அப்படியே காமாட்டு பக்கமாக வந்தால் ஆட்டோவில் வந்து காமாட்டில் இறங்கலாம். காமாட்டு வழியாக ஈஸியாக போகிற மாதிரி இருக்குது. அலங்கார வாசல்லையும் பாருங்க, கல் வந்து இறங்கியிருக்கு பாருங்க. இந்த பக்கம்லாம் கடைங்கெல்லாம் திறந்துருக்கு. உங்களுக்கு நான் காட்டணுங்கிறதுக்காண்டி தான் காட்டிட்டு கல்லுங்க பாருங்க, இங்கே தெரியுதா? இதெல்லாம் அந்த செங்கல் செங்கல் வந்து இறங்கியிருக்கு. வெளியூருக்கு வரும்போது அந்த பொசிஷன் என்னன்னு பார்த்துட்டு வாங்க. இப்போ நான் லைவ் போடுறதுனால இதை நான் கூகுளில் போட முடியாது. கூகுள்லையும் பார்க்கலாம் வேண்டாம். நான் இதை கூகுளில் இப்போ போடலை.
அலங்கார வாசல் கிட்டே வந்துட்டேன். இப்போ நான் அலங்கார வாசல் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வர்றது மழை வர்றதுனால தான் எப்படி இவங்க போட்டாலும் மழையில் அது கரையாமல் இருக்கணும். அது கரைஞ்சும் கரையாமல் செட் ஆகிறதுக்குள்ளேயே அதில் கொண்டு போய் பைக்கையும் வண்டியும் நிப்பாட்டுவாங்க. என்ன அது எப்படி இருக்கிற ஸ்ட்ராங் எப்படி வரும்? அதனால் பொது இடங்களில் வந்து சேவை செய்கிற போது அந்த அரசு அரசாங்க ஊழியர்கள் செய்யும்போது அதை நிலையை ஸ்ட்ராங்காக போடணும். எப்படி ஒரு ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா எப்படி ஸ்ட்ராங் இருக்கும்? பத்து நாளாக திறந்து கிடக்குது. இங்கே பாருங்க, இந்த குளத்தை பாருங்க, இங்கே தெரியுதா? இந்த பக்கம் இது வந்து பாபா பாய் கடை இருக்குதுல, அந்த சைடு பாபா பாய் கடை இருக்குல்ல, அந்த பெரிய மணரா, பெரிய மணரா சுற்றிலும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது பெரிய மணரா சுற்றிலும் கீழே கூட நிலைமை அப்படியே உங்களுக்கு நான் காட்டுறேன். கீழே பாருங்க, அலங்கார வாசல்ல கல் நிற்கிது. அலங்கார வாசல் பாருங்க, அலங்கார வாசல்ல கீழே இதெல்லாம் தெரியுதா? ஜல்லி கொட்டி வச்சிருக்குது.
அவன் இவ்வளவு கம்மியா கொடுக்கறதுக்கு எதுக்காக கொடுக்கணும்?
அக்கா கொஞ்சம் ஓரமாக நிலைக்கிறேங்க, கொஞ்சம் ஓரமாக ஒதுங்குங்க. பாருங்க, இங்கே இங்கே எல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக எல்லாம் என்ன இவங்கெல்லாம் யார் இங்கே படுத்திருக்கா உட்காந்துருக்காங்க பாருங்க. ஜல்லியில் படுத்திருக்காரு, அரை போதையில் ஜல்லியில் படுத்திருக்கிறாரு. இப்படி சுற்றிட்டு தான் போகலாம். ஜல்லியாக தான் கிடக்குது கீழே. இங்கே இங்கே ஃபுல்லாக ஜல்லி தான். எங்கே இருக்கு மெனரா கீழே தெரியுதா? பெரிய மணராக்கு கீழே ஜல்லி. பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, ஜல்லி கொட்டி இருக்குது. இதெல்லாம் ஒரே நாளில் முடியறதல்ல. நான் எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியல. பாருங்க, போதையில் ஃபுல் போதையிலே படுத்திருக்கிறா. இவ்வளோ கூட்டத்திலேக்கு மத்தியில் ஃபுல்லாக ஆம்பளைங்க தான். இதில் போகிறதுக்காண்டி கல் வச்சிட்டு இருக்கிறாங்க. இதை சீக்கிரம் முடிச்சிருவாங்க. இங்கெல்லாம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் காட்டிட்டேன் Nagore Dargah சுற்றிலும் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காட்டிட்டேன், பார்த்துட்டீங்க. வாங்க நம்ம அலங்கார வாசல் வரைக்கும் தான் இப்படி. பெரிய மணராக்கு கீழேயும் அங்கே சிங்கப்பூர் பஜார்லேருந்து குளம் வரைக்கும் தான் இப்படி இருக்குது. இப்படியே நீங்கள் துவா பண்ணுங்க, எஜமானுக்கு சலாம் சொல்லிக்கோங்க, துவா பண்ணிக்கோங்க. நாகூர் அண்டப்படை வாசலுக்கு பாருங்க. சரியா? எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க, துவா செய்யுங்க பாருங்க. அதில் இதில் சல்லி ஜல்லியில் எல்லாம் நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லை என்னோட சேனல் வந்து மன நிம்மதிக்காக போடக்கூடிய சேனலு. universe நம்மளுக்கு universe நம்மளுக்கு டெய்லி ஏதாச்சும் ஒரு பாடம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கும். அதுதான் நம்ம படிச்சுக்கக்கூடியது. நம்ம காலம் பூரா நம்ம ஸ்டூடெண்ட்டு தான். universe நம்மளுக்கு எப்பவும் டீச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் நம்ம லைஃப் டெத்து வரைக்குமே.
அதை சொல்கிறதா என்னுடைய பாடம். மன நிம்மதிக்காக போடுறது Sufism சம்மந்தமானது தான். மற்ற வீடியோக்களையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறவங்க பிரியப்பட்டவங்க லைக் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு தேவையான எதை காட்டணும்னா நீங்கள் கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா மறுபடியும் நான் உங்களுக்கு என்னோட என்னோட சேனலில் போடுவேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் போடுறது. இது நான் ஏன் போட்டேன்னு சொன்னால்,
நோண்டி
இது என்ன செய்கிறாங்கன்னு தெரில. மலேசியா ஷோ வந்துருச்சு. அப்படியே நம்ம முடிக்க போகிறோம் இப்போ லைவை. இதாருங்க, இல்லைங்க, மலரா தெரியுதா? பெரிய மலரா. இங்கெல்லாம் நல்லா இருக்குது. இந்த இடம்லாம் சரியாயிட்டு அலங்கார வாசல் வரைக்கும் மட்டும்தான் அப்படி இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்க்குறீங்க. இதாருங்க இதாருங்க இதாருங்க.
இந்த பாரு, இது தர்கா செய்யாது, அவங்க தான் செய்யணும்.
ஆமாம் ஆமாம், இது
இது யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்குது.
ஆ,
யூடியூப்ல லைவ். இது என்னக்கு நோ எதுக்கு நோண்டிட்டு இருக்கா என்னன்னு சொல்ல முடியுமா? தெரியுமா என்னன்றது?
எது இது என்ன இதுன்னு விளங்கலை எனக்கு.
தெரியல. யார் செய்கிறாங்கன்னு தெரியல.
இது எது இதா?
கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட்டு தான் செய்யும்.
ஆ ஆ
கல் போட்டால்
இது கவர்மெண்ட் தான் செய்யணும்.
ஆ பேசுகிறீங்களா நீங்கள்?
நான் பேச மாட்டேன். இதுதான் டைரக்டர் பேச சொல்லுங்க. இதுதான் ஷேக் தாவூத் நிற்கிறான் தர்கா சூப்பர்வைசரு.
வேணாம் வேணாம் வேணாம்
சூப்பராக ஏன்
என்னங்க
இல்லை இல்லை
ஏன் தர்கா
தர்காவில்
தேவையில்லை.
இதானே செய்.
நான் சொல்லிகிட்டே வந்துட்டேன், முடிஞ்சு போச்சு.
கவர்மெண்ட்டு கல் போடுறாங்கன்னு சொல்லுங்கள் போதும்.
ஆ
ஆ, கவர்மெண்ட்டு தர்கா
கவர்மெண்ட்டா? அது நீங்களும் சொன்னால் பொதுமக்கள் மாதிரி போயிடும்.
அல்ல, அது இந்த தர்காவை சுற்றி கவர்மெண்ட்ல இந்த மாதிரி
சுற்றி கல் போடுறாங்க, அழகுபடுத்தியாது, வேறு ஒன்றும் இல்லை.
கவர்மெண்ட் தான் போடுது. கவர்மெண்ட் போடுதா?
அழகுபடுத்தி, ஆ அழகுபடுத்தி பார்க் மாதிரி இது பண்ணி சில்வர் இதெல்லாம் கெட்டினா வச்சு போடுறாங்கன்னு சொல்லு.
சரி சரி. ஓஹோ, சரி சரி சரி.
அதான்.
இதே கவர்மெண்ட் தான் செய்தான். தர்கா சுற்றி அழகுபடுத்துறதுக்காக வேண்டி கவர்மெண்ட் வந்து செய்கிறாங்களா, அதுக்காண்டி உள்ளதான் இது. நான் கேட்டேன், பொதுமக்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. அழகுபடுத்துறதுக்காக வேண்டி தான் இப்போ செய்கிறாங்க. ஆனால் மழை வந்து ஒரு பக்கம் நிற்கிது. மழை பெய்ய போகுது. லேசான மழைன்னு சொல்லிட்டான். அது லேசான மழையாக இருந்துட்டா பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி இவங்க போட்டு காஞ்சிச்சுனாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் தான் நான் சொல்ல பிரியப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட லைவ் நான் முடிச்சுக்கிறேன். இது பிறகு இங்கெல்லாம் நல்லா இருக்குது. தர்கா சுற்றி மட்டும்தான். காரணம் அழகுபடுத்துறதுக்காண்டி தான் இப்போது கவர்மெண்ட்டாக செஞ்சிட்டு இருக்குதான். சீக்கிரமாக செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா? Thank you. என்னோடய லைவ் முடிச்சுக்கிறேன். என்னோடய லைவை பார்க்குறவங்க எல்லாருக்கும் thank you. Like போடுங்க. ஹைப் பட்டன் இருந்துச்சுன்னா ஹைப் பண்ணி போடுங்க, ஹைப் பண்ணுங்கள். தேவையான டாப்பிக்கை நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் அந்த டாப்பிக்கை நான் பேசுவேன். இங்கே எல்லாம் கரெக்டாக தான் நல்லா இருக்குது. இந்த பக்கத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் குப்பாவை காட்டியிருக்கலாம். நான் தர்காக்குள்ளே போகல இன்றைக்கி. நான் தர்காக்கு வெளியே தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். பாருங்க, குப்பா கோல்டன் கலரில் குப்பா தெரியுது பாருங்கள் மேலே. அது அங்கேருந்து கூட காட்டியிருக்கலாம். Thank you friends, I love you. அஸ்ஸலாமு அலைக்கும்.